உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே பலவிதமான விசேஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த ஆடி மாதம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழாக்கள், அம்மனுக்கு கூழ்வார்த்தல், அதேமாதிரி ஆடி அமாவாசை, அதே மாதிரி வந்து ஆடி பெருக்கு, இப்படி பலவிதமான விசேஷங்கள் பொருந்திய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். உடல் அளவிலையும் மனதளவிலும் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதனால தான் அந்த ஆடி மாத பலன்கள் எப்போவுமே ஒரு விசேஷமான பலனாக எப்போவுமே இந்த வருஷத்தில் எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி வரிசையில் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மாதம் சந்திராஷ்டிரம் நாட்கள் என்ன, எந்த நாட்களில் பண வரவுகள் வரும், சுப நிகழ்ச்சி நடக்கும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு ராசியிலே Sanibhagwan, நாலாம் இடத்தில் கேந்திரஸ்தானத்தில் குருவும் சுக்கிரனும், ஐந்தாம் இடத்தில் புதன் சூரியன், ஆறாம் இடத்தில் கேது, ஏழாம் இடத்தில் செவ்வாய், பனிரெண்டாம் இடத்தில் ராகு. இந்த மீன ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு தொழில் இல்லை, பிஸ்னஸில் நிறைய வாய்ப்புகள் போயிடுச்சு, போட்டிகள் அதிகமாகிடுச்சு, நிறைய கடன் ஆயிடுச்சு. நான் நினச்சதெல்லாம் நடக்கலை சார், ஒரு காலகட்டத்தில் நான் ட்ரை பண்ணால் நடக்காமல் விட மாட்டேன், நடத்தி காட்டுவேன், இப்படிலாம் செஞ்சிட்டு இருந்தேன், ரெண்டு பிஸ்னஸ் பண்ணேன், மூணு பிஸ்னஸ் பண்ணேன், அதெல்லாம் போயிடுச்சு இன்றைக்கி அப்படின்னு ஒரே புலம்பக்கூடிய ராசி அன்பர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். ஏன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து சில விஷயங்களை யோசிக்கவே முடியாது. அந்த யோசிக்க முடியாத சில சம்பவங்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. அதிலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசியில் சனி இருக்கார், ஜென்ம சனி. அந்த Sanibhagwan வக்கரமாயிட்டார் இப்போ ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து. அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் தட்டி தூக்கலாம் எல்லாத்தையும். பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதம் பிஸ்னஸ் நல்லா ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக புதுசாக ஆப்பர்ச்சுனிட்டி வரும். என்னென்னா ஏழரை சனி நடக்குது நடக்குதுன்னு வருத்தப்படாதீங்க. ஐயோ என்னமே நான் ட்ரை பண்ணி கிடைக்கலன்னு யோசிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நஷ்டம்தான் வரும், பிஸ்னஸை விட்டுட்டு போயிடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஏழரை சனி இருக்க தான் செய்யுது, அதுவும் சனி வக்கரமாக இருக்கார். இந்த காலகட்டத்தில் நிறைய முயற்சிகள் பண்ணலாம். இப்போ உங்களுக்கே ஒரு சில சேஞ்சஸ்லாம் தெரியும். இந்த ஜூலை பதிமூணுலேருந்தே நிறைய சேஞ்சஸ் நிறைய மீனராசி என்பதுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியாமலாம் இல்லை.
புதிய வாய்ப்புகள் வரும். கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு ஆரம்ப மாதம் இது. அடுத்த ஒரு ஆறு மாதம் இருக்குது. நல்லா நீங்கள் என்ன செஞ்சு ட்ரை பண்ணி உங்கள் கடனை தீர்க்க முடியும் தீர்த்துக்கலாம். நிறைய புதுசாக ட்ரை பண்ணுங்கள், யோசிங்க. பழைய மாதிரி நீங்கள் புதுசாக கஸ்டமரை பாருங்கள், ஆர்டர்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி கடன் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அவங்கெல்லாம் திருப்பி கேளுங்க, திருப்பி கொடுப்பாங்க. அதேமாதிரி உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த மாதம் நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அது அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க மூலயமா உங்களுக்கு திருப்பியும் தொழிலில் ஒரு முன்னேற்ற பாதைக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல் ஏழரை சனி ஆரம்பிச்சுன்னு சொல்லி நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. மீனராசி என்பவர்களுக்கு வேலை போயிருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே தொங்கிட்டு இருக்கீங்க, எப்போ வேலையை விட்டு அனுப்புவான்னு தெரியல சார் எனக்கு, அதுக்கு முன்னாடி நான் ட்ரை பண்ண நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உறுதியாக ஒரு வேலை மாற்றம் உண்டு. என்னென்னா கொஞ்சம் சம்பளம் கம்மியாக கொடுப்பாங்க. இந்த சனி வக்கரமாகும்போது என்னென்னா நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காது, எதிர்பார்த்த பொசிஷன் கிடைக்காது. நீங்கள் அதை எடுத்துக்கோங்க சார், எது கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க சார், அப்படியே காலில் விழுந்துருவேன் சார் வேலை கொடுக்குறவங்களுக்கு அப்படின்னு வேலை இல்லாதவங்களாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க. அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் தைரியமாக வேலைக்கு போயிடுவீங்க, பயப்படாதீங்க. அந்த வேலைக்கு போனதுக்கப்புறம் என்னன்னா கொஞ்சம் அங்கே ப்ரெஷர் கொடுக்க தான் செய்வாங்க. அந்த ப்ரெஷரை சமாளிக்கணும். இல்லை இல்லை எனக்கு ப்ரெஷர் இருந்தால் வேலை செய்ய முடியாதுன்னு நினச்சிங்கன்னா திருப்பி அங்கே போயும் பிரச்சனை வரும். அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அதுமாதிரி இன்டர்வியூ டேட் ஃபிக்ஸ் பண்ணும்போதெல்லாம் சந்திராஷ்டிரம் நாட்கள் எல்லாம் பார்த்துங்க. எல்லா நாளும் நம்மளால் செஞ்சிட முடியும், நம்மளுக்கு தான் பயங்கர புத்திசாலியாச்சு, அறிவாளியாச்சு, நம்ம சொல்லி நாலு பேர் நல்லா இருக்காங்க, நம்ம சொல்லி இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு நடக்காதா அப்படின்னு சில பேர் மெத்தனத்தில் இருக்கீங்க. அதெல்லாம் இல்லாமல் சேஃபாக பார்த்தீங்க, சேஃபாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு. அதே போல் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்கீங்க. சில பேர்லாம் ஃபோன் பண்ணி சார் வீசா முடிய போகுது, கிடைக்குமான்னு தெரில சார்னு கேட்குறவங்களாம் இருப்பாங்க. இந்த சனி வக்கரம் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்யும். அதே போல் ஏழாம் இடத்துல இருந்து செவ்வாயும் பார்க்குறாரு. அதனால் கண்டிப்பாக உறுதியாக வெளிநாட்டிலையும் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் என்னென்னா நீங்கள் அங்கேயே இப்போ படித்த இடத்துல தேடாமல் கொஞ்சம் வேறு இடத்துலலாம் ட்ரை பண்ணுங்கள். வேறு கண்ட்ரி கூட ட்ரை பண்ணுங்கள், தப்பு ஒன்றும் இல்லை. அதற்கான முயற்சிகளை இந்த மீனராசி என்பது செய்யலாம். அதே போல் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு தருணம் இந்த மாதம். அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல கேதுவும் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு சனி வக்கரமாக இருக்கலாம் உங்களுக்கு ஒரு மிக விசேஷம். வெளிநாடு வாய்ப்புக்கு ட்ரை பண்ணுறவங்க உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்க்கணும், வாழ்க்கையில் நான் பட்ட பாடு போதும் சார், வெளிநாட்டில் போய் எப்படியும் சம்பாரிச்சே ஆகணும் சார், என் கூட பிறந்தவங்க வெளிநாட்டுக்கு போய் தான் சம்பாரிச்சு நல்லா இருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் அதை யோசிக்கலை, நான் இப்போ ட்ரை பண்ணுறேன் சார்னா இது லேட்டு, பட் இருந்தாலும் பரவாயில்ல இப்போவா ட்ரை பண்ணு யோசனை வந்துச்சே, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக நீண்ட நாள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கே சில பேருக்கு வேலை இல்லாமலாம் போயிருக்கு. நிறைய மீனராசி என்பது ஃபோன் பண்ணுறவங்களாம் இருக்காங்க, சார் வேலை போயிடுச்சு எனக்கு, மூணு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு, அதேமாதிரி இந்த பீரியடில் இருக்கேன், எனக்கு டெர்மினேஷன் பீரியடில் இருக்கேன் அப்படின்னு சில பேர்லாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பயப்படவே பயப்படாதீங்க. இந்த ஏழரை சனி உங்களுக்கு இல்லை, அந்த வக்கர சனி உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும். செவ்வாயும் பார்க்கறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஒன்றும் பயப்படவே பயப்படாதீங்க. அதே போல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும். அது ஒன்று சேர்ந்து இருப்பீங்க, இல்லை டைவர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு அஞ்சு ஆறு மாதத்தில் கண்டிப்பாக டைவர்ஸ் கிடைச்சும். அதுக்கான ஆரம்ப மாதம் இது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். மறு திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. இரண்டாம் குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் அதெல்லாம் யோசிப்பீங்க, ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கலாம் என்ன, ஒரு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலான்ற ஒரு எண்ணங்கள் வரும். கஷ்டத்தில் இருந்தால் கூட ஏதாவது ஒரு இடம் வாங்கினா வாங்க தான் வாங்குவோம், என்ன இருக்குது, என்ன ஆகிட போது பார்த்துக்கலாம், ரெண்டு பேர் சம்பாதிக்கிறோம், கட்டிட மாட்டோமான்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக நீண்ட கால பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அடித்தடி தகராறு நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. அதுவும் ஏழரை சனி ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான பிரச்சனை மீனராசிகளுக்கு நிறைய இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்து அந்த பூர்வீக சொத்து கிடைக்கும், இல்லை பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டுவீங்க, ஒரு இடம் வாங்குவீங்க. அதற்கான முயற்சிகளும் இந்த மீனராசி என்பது செய்யலாம். இந்த மாதம் சந்திராஷ்டிரம் நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது முப்பத்தி ஒன்றாந்தேதி ஒன்றா ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி, அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு தேதிகளை சந்திராஷ்டிரம் நாட்கள். இந்த மாதம் பண வரவுகள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நாட்கள் ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், பண வரவுகள் வரும். அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மாதம் ஏழு எட்டு தேதிகளில் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாட்கள். அந்த நாட்களில் பண வரவுகள், லோன் அப்ளை பண்ணுறது, செய்யறது எல்லாமே ட்ரை பண்ணலாம். ஃபாரினுக்கு அப்ளை பண்ணுறது, அப்ளை பாஸ்போர்ட் எடுக்கிறது, இது மாதிரி எல்லாமே செய்யலாம். அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். அது எந்த மலையாக இருந்தாலும் சரி, திருத்தணியாக இருக்கட்டும், சுவாமி மலையாக இருக்கட்டும், பழனியாக இருக்கும், எதாக இருந்தாலும் ஒரு வழிபாடு பண்ணுங்கள். இல்லை சார் என்னால் அவ்வளோலாம் போக முடியாது சார், நான் வயசாகிடுச்சு, சில பேர் சொல்கிறவங்க இருப்பீங்க. அவங்க எல்லாருமே பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. எல்லா சிவன் கோயிலையும் வச்சுருப்பாங்க. பக்கத்தில் தனியாக முருகன் ஸ்தலம் இருந்தாலும் போய் வழிபாடு பண்ணுங்கள். அது முக்கியமாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்கள். அதுவும் அந்த செவ்வாய்க்கிழமையில் காலையில் ஆறு டு ஏழு போய் வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அந்த முருகப்பெருமான வழிபாடு பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தகுந்தாற்போல், தசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா சில மாத பலன்கள் நடக்கலை, சில வருட பலன்கள் நடக்கலை. காரணம் என்னன்னா உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு ராகு திசை சில பிரச்சனையை கொடுக்கும், கேது திசை நிறைய கடன் தொந்தரவுகளை கொடுக்கும், சில பிரிவினைகளை கொடுக்கும். அதே போல் சனி பகவானுடைய திசை வந்து வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை சில பேருக்கெல்லாம் செய்யும். அதெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம்.
டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவாங்களான்னு கேட்குறீங்க, அதையும் எழுதி தரோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்குறதுன்னு சொல்லி படிப்பு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் வரைக்கும் வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம், கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.